Hello students, 10th Maths example 3.12. இதில் find the LCM of the following அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. இதில் 4 சம்ஸ் கொடுத்துருக்குறாங்க இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் சம் பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் சம் எழுதியிருக்கேன். இதில் வந்து இந்த ரெண்டு இங்கே ஒரு டைம் இங்கே ஒரு டைம் இருக்குது. இந்த ரெண்டு டைமுக்கு நம்ம எப்படி எல்சிஎம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்பர்ஸ்க்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சிக்கலாம். நம்பர் ஃபர்ஸ்ட் டைம்ல நம்பர் என்ன இருக்குது? 8 இருக்கு. செகண்ட் டைம்ல 48 இருக்கு. இதுக்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். பாருங்க, இது ரெண்டுமே செகண்ட் டேபிள்ல வருமா? அப்ப 4 2s are 8, 2 2s are 4, 4 2s are 8. Again இந்த ரெண்டு நம்பரும் செகண்ட் டேபிள்ல வரும். 2 2s are 4, 1 2 is 2, 2 2s are 4. Again second table 1 2 is 2, 6 2s are 12. இப்போ இது வந்து நம்ம எல்சிஎம்க்கு போடுறதுனால இந்த ரெண்டு நம்பரும் ஒரே டேபிள்ல வராது. இதோட வேணாலும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து எகைன் ஏதாவது ஒரு நம்பர் வந்தாலும் போடலாம் இல்லையா? செகண்ட் டேபிள்ல வரும் 6. அப்போ 3 2s are 6. இந்த நம்பர் தேர்ட் டேபிள்ல வரும். இது வரைக்கும் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு எல்சிஎம் என்ன? எல்சிஎம் ஆஃப் 8, 48க்கு மட்டும் எல்சிஎம் என்ன வருது? Top to bottom we multiply all the numbers. அப்போ மல்டிப்ளை பண்ணுங்க. 2 வந்து எத்தனை டைம்ஸ் இருக்குது? 4 டைம்ஸ் இருக்கு. Into 3, 1 into 1, no need to write. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணி பாருங்க. 4 4 4 are 16, 16 3 are 48 வருது. அப்போ இங்க ஃபர்ஸ்ட் நம்ம எழுதும் போதே டாப்ல எழுதிக்கலாம். To find LCM of 8, 48க்கு மட்டும் இப்போ நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த டேம் இருக்குது இல்லையா, அதுக்கு கண்டுபிடிக்கலாம். To find LCM of x power 4 y square comma x square y power 4. அதாவது இந்த நம்பர்ஸை விட்டுட்டு மிச்சம் இந்த வேரியபிள்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அதுக்கு மட்டும் நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்க, இது வந்து ஒரே ஸ்டெப்ல ஆன்சர் எழுதிடலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ is equal to இந்த எக்ஸ், இந்த ரெண்டு டேம்லயுமே எக்ஸ் இருக்குதா? அப்ப எல்சிஎம் எழுதும் போது இதோட ஹையஸ்ட் பவர் என்னமோ அதை எழுதிக்கணும். அதாவது எக்ஸ் காமனா இருக்குது, அப்ப எக்ஸ் எழுதிக்கலாம். ஹையஸ்ட் பவர் இது ரெண்டுல எது? 4. அப்ப எக்ஸ் பவர் 4. இப்போ ஒய் வந்து ரெண்டு டைம்லயுமே இருக்குதா, அப்ப ஒய் எழுதிக்கலாம். இதுல எது highest power? 4, 4. So y power 4. இதுதான் வந்து இந்த டேமோட எல்சிஎம். ஆனா நம்மளுக்கு காமனா எல்சிஎம் இதுக்கு தானே கேட்டிருக்கிறாங்க. அப்ப அது ரெண்டையும் நம்ம எழுதிக்கலாம். Therefore LCM of question என்னது? 8x power 4 y square comma 48x square y power 4. இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்பர்ஸ்க்கு எல்சிஎம் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? 48 கண்டுபிடிச்சிருக்கிறோம், அதை எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த வேரியபிள்ஸ் இருக்குது இல்லையா, அதுக்கு எல்சிஎம் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? X power 4 y power 4. இப்போ இந்த எல்சிஎம் வந்து இந்த ரெண்டு டைமுக்கு கண்டுபிடிச்சோம் இல்லையா, இதே வந்து ஜிசிடி இதுக்கு ரெண்டுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்க. பாருங்க, சும்மா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஜிசிடி கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு டைமுக்கு நம்ம ஜிசிடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இது எப்படி போடுறது அப்படின்னு பாருங்க.
இந்த ரெண்டு டேர்ம்லையுமே இருக்கிறது எக்ஸ் வேரியபிள் இருக்குது, எழுதிக்கலாம். இங்கே நம்ம ஜிசிடி கண்டுபிடிக்கணுமா? அப்போ பவர் வந்து எது கம்மியாக இருக்குதோ அதை எடுத்து எழுதணும். அப்போ இந்த 4 2லேயும் எது லெஸ்ஸு? இந்த 2 தான். அப்போ எக்ஸ் பவர் 2. நெக்ஸ்ட் ஒய் ரெண்டு டேபிளையுமே இருக்குது, அப்போ ஒய் எழுதிக்கோங்க. பவர் பாருங்க எது கம்மியாக இருக்குது? 2 தான் கம்மியாக இருக்குது, 2 எழுதிருங்க. அப்போ ஜிசிடிக்கு வந்து ரெண்டு டேர்ம்லையுமே இருக்கிற வேரியபிளை எழுதிட்டு குறைவான பவர் எதுவோ அதை எடுத்து எழுதுறது ஜிசிடி. ஆனால் எல்சிஎம்ல வந்து ரெண்டு டேர்ம்லையுமே இருக்கிற வேரியபிளை எழுதிட்டு ஹையஸ்ட் பவரை எழுதணும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ கிரேட்டஸ்ட்னு வரும்போது நம்ம லீஸ்ட் நம்பரை எழுதுறோம், லீஸ்ட் காமன் மல்டிபிள் லீஸ்ட்னு வரும்போது கிரேட்டர் நம்பரை எழுதுறோம். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. செகண்ட் சம் பாருங்க. செகண்ட் சம்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுல ரெண்டு டைம் இருக்குது, அதே மாதிரி தான் இங்கேயும் ரெண்டு டைம் இருக்குது. இது எப்படி எல்சிஎம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஷன் எழுதிக்கலாம். 5x - 10 is equal to இந்த ரெண்டுலையும் வந்து எது காமனாக வெளியில் எடுக்கலாம் அப்படின்னா 5ஐ காமனாக வெளியில் எடுக்கலாம். அப்போ 5ஐ எடுத்துக்குவோம். இங்கே 5ஐ வெளியில் எடுத்துட்டா உள்ள எக்ஸ் மட்டும் இருக்கு. நெக்ஸ்ட் மைனஸ், இதுல இருந்து 5ஐ வெளியில் எடுத்துட்டோம்னா என்ன வரும்? ஃபிஃப்த் டேபிள் சொல்லி 2 5 are 10ன்னு நீங்கள் எழுதலாம். அப்படி இல்லைன்னா 5ஐ டிவைட் பண்ண மாதிரி மைண்டில் நினச்சிக்கோங்க. 1 5 is 5, 2 5 are 10 அப்படி வேணாலும் எழுதிக்கலாம். இதுக்கு மேலே இது ஃபேக்டரைஸ் பண்ண முடியாது. இப்போ செகண்ட் எக்ஸ்பிரஷன் 5x square minus 20ன்னு இருக்கு. அதே மாதிரியே இது ரெண்டுலையும் எதையும் நம்ம காமனாக எடுக்கலாம் அப்படின்னா 5ஐ காமனாக எடுத்துக்கலாம். 5 வெளியில் எடுத்துட்டோம்னா என்ன இருக்குது? பேலன்ஸு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. மைனஸ் இங்கே 5ஐ காமனாக எடுத்துட்டோம்னா 5 4 are 20ன்னு வருதா? அப்போ 4 போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இதை வந்து இன்னுமே நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணலாம். 5 இன்டூ இதை a square minus b square ஃபார்மேட்ல எழுதலாம். இங்கே ஸ்கொயர் இருக்கு, இங்கே ஸ்கொயர் இல்லைன்னு நினைக்காதீங்க. இதை ஸ்கொயர் நம்பரை எழுதிக்கலாம். 4 எப்படி ஸ்கொயர் நம்பரை எழுதுறது? 2 ஸ்கொயர்னு எழுதலாம். இப்போ a square minus b square இந்த மாதிரி நீங்கள் ஃபார்முலாவை அப்ளை பண்ணும்போது சைடில் அந்த ஃபார்முலாவை எழுதிருங்க. A square minus b square is equal to a plus b into a minus b. இப்போ a square minus b ஸ்கொயருக்கு பதிலாக நம்மளுக்கு என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 ஸ்கொயர்னு இருக்குது. இப்போ பாருங்க, ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் இருக்குது, பி இருக்கிற இடத்துல 2 இருக்குது. அதேவே ரைட்ல அப்ளை பண்ணுங்க. ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் பிளஸ் பி இருக்கிற இடத்துல 2. அதே மாதிரி தான் ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் மைனஸ் பி இருக்கிற இடத்துல 2. இப்போ நம்ம அங்கே எழுதுனதை இங்கே எது அப்ளை அப்படியே எழுதிருங்க பார்க்கலாம். 5 இன்டூ இதுக்கு பதிலாக நம்ம இதை எழுதிக்கிறோம், x plus 2 into x minus 2. இதோட நம்மளுக்கு வந்து ஃபேக்டரைசேஷன் முடிஞ்சுது. இதுக்கு எல்சிஎம் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ எல்சிஎம் ஆஃப் அந்த கொடுத்துருக்கிற எக்ஸ்பிரஷனை எழுதிக்கிறோம், 5x square minus 20. Okay, இதுக்கு ரெண்டுக்கு எல்சிஎம் பாருங்க. இதை நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணி இங்கே வச்சிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஷனுக்கு, செகண்ட் எக்ஸ்பிரஷனுக்கு இங்கே ஃபேக்டரைஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. ரெண்டுலையுமே காமனாக இருக்கிறத எடுத்து ஃபர்ஸ்ட் எழுதிருங்க. இங்கே 5 காமனாக இருக்குதா? அப்போ அதை எழுதிருவோம். செகண்ட் x minus 2 இருக்குது, இங்கேயும் x minus 2 இருக்குது. அப்போ அதையும் எடுத்து எழுதிடலாம். காமனாக இருக்கிறதை இப்போ எழுதிட்டோம். மிச்சம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ரெண்டையுமே நம்ம எழுதியாச்சு. அப்போ இங்கே வாங்க, செகண்டுக்கு 5 எழுதிட்டோம், x minus 2 எழுதிட்டோம். மிச்சம் என்ன இருக்குது? x plus 2 இருக்குது. இது வந்து எல்சிஎம். ஸோ எல்சிஎம்முக்கு வந்து நம்ம இந்த மாதிரி எழுதுவோம். அதாவது காமனாக இருக்கிறத எடுத்து எழுதிட்டு மிச்சம் பேலன்ஸ் இருக்கிறதையும் எழுதுவோம். ஆனால் ஜிசிடிக்கு வந்து அப்படி இல்லை, காமனாக இருக்கிறத மட்டும் எழுதிட்டு ஸ்டாப் பண்ணிடுவோம். Next third sum.
இப்போ தேர்டு சம்ல ரெண்டு எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு ரெண்டுக்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் ரெண்டையும் நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணி எழுதிடலாம். x power 4 minus 1 இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஷன். இதை எப்படி ஃபேக்டரைஸ் பண்றதுன்னு பாருங்க. x power 4 minus 1 இருக்கா? இங்கே வந்து நம்ம a square minus b square ஃபார்முலாவை யூஸ் பண்ணலாம். எப்படின்னு பாருங்க. இந்த எக்ஸ் பவர் 4 நான் இப்படி எழுதுறேன், எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர்னு எழுதுறேன். இது எப்படி உங்களுக்கு வந்ததுன்னு புரியுதா? நம்ம வந்து நீங்க 8th படிக்கும்போது 7th படிக்கும்போதெல்லாம் படிச்சிருப்பீங்க. என்னன்னு a power m whole power n equal to a power m into n படிச்சிருப்பீங்க. அதாவது இதுவும் பவர் இதுவும் பவர், பவர் ஆஃப் பவராக வந்தால் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்போ இது வந்து பவர் ஆஃப் பவர், இதுவும் பவர் இதுவும் பவரா, அப்போ 2 2 are 4 இருக்கா? ஸோ எக்ஸ் பவர் 4 அதையே நம்ம இந்த மாதிரி பிரிச்சு எழுதிக்கிறோம். இப்போ 1 1 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, a square minus b square ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இந்த இடத்துல நீங்க ஃபார்முலாவை எழுதிருங்க. A square minus b square is equal to a plus b into a minus b. இது வந்து ரஃப் ஒர்க். இது மட்டும். இது வந்து நம்ம பக்கத்துல எப்பவுமே எங்கெல்லாம் ஃபார்முலாவை அப்ளை பண்றோமோ அங்கெல்லாம் சைடில் ஃபார்முலாவை எழுதிருங்க. இப்போ ஏ ஸ்கொயர் இருக்கிற இடத்துல இங்க என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் இருக்குது, மைனஸ் பி ஸ்கொயர் இருக்கிற இடத்துல 1 ஸ்கொயர் இருக்கு. அப்போ இந்த ஸ்கொயருக்கு இந்த ஸ்கொயர் சரியா போயிடுச்சு. அப்போ ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, பி இருக்கிற இடத்துல 1 இருக்குது. அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்போ போடுங்க பார்க்கலாம். A square minus b square equal to a plus b. A இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? X square. A plus b இருக்கிற இடத்துல 1 இன்டூ ஏ மைனஸ் பி. அப்போ ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பி இருக்கிற இடத்துல 1. ஓகே, இப்போ இன்னும் இதுவும் இன்னும் நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணலாம். எப்படின்னு பாருங்க. இதுக்கு வந்து ஃபார்முலா இல்லை, அப்படியே எழுதிக்கலாம். ஆனா இதுக்கு எழுதலாம் a square minus b square. A square இருக்கு, பி ஸ்கொயர் இல்லைன்னா 1 ஸ்கொயர் எழுதிக்கலாம் இல்லையா? பாருங்க, இப்படி எழுதிக்கலாம் இல்லையா 1 ஸ்கொயர்னு. நெக்ஸ்ட் இதுக்கு ஃபார்முலாவை அப்ளை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அப்படியே எழுதிக்கலாம் ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டை. செகண்ட் பாருங்க, a square minus b square. இப்போ ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? எக்ஸ் இருக்குது. பி இருக்கிற இடத்துல 1 இருக்குது. அப்போ a square a plus b into a minus பின்னு வருமா ஃபார்முலா? அப்போ ஏ பிளஸ் பி இருக்கிற இடத்துல 1. அதே மாதிரி ஏ மைனஸ் பி, ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? எக்ஸ் இருக்குது, மைனஸ் பி 1 இருக்கு. இதுக்கு மேல ஃபேக்டரைஸ் பண்ண முடியாது. இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஷனை முடிச்சிட்டோம். செகண்ட் எக்ஸ்பிரஷனுக்கு வாங்க. x square minus 2x plus 1ன்னு இருக்கு. இதை எப்படி போடுறது அப்படின்னா நம்மளுக்கு இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. A square minus 2ab plus b ஸ்கொயர்னு நம்ம ஒரு ஃபார்முலா படிச்சிருப்போம். A square minus 2ab plus b square. இதுக்கு என்னது? ஏ மைனஸ் பி. நீங்க படிக்கும்போது இதை ஃபர்ஸ்ட் படிச்சிருப்பீங்க. A minus b whole square equal to a square minus 2ab plus b ஸ்கொயர்னு. இப்போ நம்ம வந்து இது லெஃப்ட்ல இருக்கிறது கொடுத்துட்டாங்க, நம்ம ரைட்ல இருக்கிற மாதிரி மாத்தணும். பாருங்க, இதை இதுதான் இப்படி தானே கொடுத்துருக்குறாங்க.
இது எப்படி இந்த ஃபார்முலா மாதிரி இருக்குதுன்னு பாருங்க. இப்போ நான் மாத்தி காமிக்கிறேன் பாருங்க. ஏ ஸ்கொயர் அப்படியே இருக்குது. 2ab நம்மளுக்கு 2x எப்படி வருதுன்னு தெரியலன்னு வச்சுக்கோமே. பி ஸ்கொயர் இருக்கிற இடத்துல 1 இருக்குது. நம்ம ஸ்கொயர்னு போட்டுக்கலாம். 1 ஸ்கொயர்னாலும் 1னாலும் 1 தானே. அப்போ ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ், பி இருக்கிற இடத்துல 1 இருக்குது. அப்போ 2ab போட்டு பாருங்க. 2 இன்டூ ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ், பி இருக்கிற இடத்துல 1 இருக்கு. அப்போ 2 இன்டூ எக்ஸ் இன்டூ 1 என்ன வரும்? 2x. கரெக்டாக வந்துருச்சு இல்லையா? அப்போ இதுக்கு நம்ம ரைட்ல வரும்போது என்ன போடணும்? ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் மைனஸ் பி இருக்கிற இடத்துல இங்க என்ன இருக்குது? 1. ஸோ எக்ஸ் மைனஸ் 1 ஹோல் ஸ்கொயர்னு வரும். அதை இங்கே நம்ம எழுதிக்கலாம், x minus 1 whole square. அவ்வளோதான். இதுக்கு மேலே இதை ஃபேக்டரைஸ் பண்ண முடியாது. இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஷனுக்கு வரும்போது நம்மளுக்கு இந்த ஃபேக்டரைசேஷன் கிடைக்குது. இதில் இங்கே இது கிடைக்குதா? இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி இப்போ நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சிடலாம். LCM of x power 4 minus 1 comma x square minus 2x plus 1. இதுக்கு பாருங்க, இது ரெண்டுலையுமே எது காமனாக இருக்குதுன்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. இங்கே எக்ஸ் மைனஸ் 1 இருக்கு, இங்கேயும் எக்ஸ் மைனஸ் 1 இருக்கா? அப்போ அந்த எக்ஸ் மைனஸ் 1 எழுதிருங்க ப்ராக்கெட்டுக்குள்ள இருக்கிறது. பவர் பாருங்க, எது அதிகமாக இருக்கு? 2 தான் அதிகமாக இருக்கு. அப்போ 2 போட்டுருங்க. இப்போ இந்த இது முடிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ இதுல இது ஒரே ஒரு செட்டு தான் இருக்கு. அப்போ இதை நம்ம ஃபுல்லா எழுதிட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஷன் மட்டும் பாருங்க, நம்ம ஃபேக்டரைசேஷன் எழுதுனதை எக்ஸ் மைனஸ் 1 எழுதிட்டோமா? அப்போ பேலன்ஸ் இது இருக்குது இல்லையா? இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. அப்போ x square plus 1 x plus 1ன்னு வருது. ஃபோர்த்து சம் பாருங்க. இதுல ஃபோர்த்து சம்ல 3 எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஒவ்வொரு எக்ஸ்பிரஷனாக ஃபேக்டரைஸ் பண்ணலாம். First expression x cube minus 27 இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க கியூப் நம்பர் இருக்குது இல்லையா? இதுவும் கியூப் நம்பர் தான். அப்போ கியூப் வர மாதிரி இதை சொல்லுங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அப்படியே எழுதிக்குவோம். மைனஸ் 27 கியூப் நம்பரா எப்படி எழுதலாம்? 3 கியூப்னு எழுதலாமா? 3 இன்டூ 3 இன்டூ 3 என்ன வரும்? 27. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஃபார்முலாவை அப்ளை பண்ணிக்கலாம். என்ன ஃபார்முலான்னு பாருங்க. ஏ கியூப் மைனஸ் பி கியூப்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. இதுக்கு என்ன? A minus b into a square plus ab plus b ஸ்கொயர்னு ஒரு இந்த ஃபார்முலாவை நீங்கள் மெமரி பண்ணிக்கணும். இங்கே மைனஸ் வருதுன்னா இங்கேயும் மைனஸ் வருது, இதை மெமரி பண்ணிருங்க. இப்போ இதுக்கு பதிலாக நம்ம இதுக்கு எப்படி வருது ஃபார்முலான்னு எழுதணும். பாருங்க, ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ், பி இருக்கிற இடத்துல 3 இருக்கா? அப்போ ரைட் சைடு அதே மாதிரி எழுதுங்க. ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் மைனஸ் பி இருக்கிற இடத்துல 3, ஏ ஸ்கொயர், ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ், பி இருக்கிற இடத்துல 3யா? அப்போ எக்ஸ் இன்டூ 3ன்னு எழுதிக்கலாம், இல்லை 3xன்னு வேணாலும் எழுதிக்கலாம். பிளஸ் பி ஸ்கொயர், பி வந்து 3 இருக்கு, அப்போ 3 ஸ்கொயர். பாருங்க, இதை வந்து நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா x minus 3 x square plus 3xன்னு எழுதிக்கலாம். எக்ஸ் 3ங்கிறத வேண்டாம், ஃபர்ஸ்ட் நம்பர் எழுதிட்டு அப்புறம் வேரியபிள் எழுதுங்க. 3 ஸ்கொயர் என்ன வரும்? 3 3 சார் 9. இப்போ அதை அப்படியே இங்கே எடுத்து எழுதிருங்க.
X minus 3 into x square plus 3x plus 9ன்னு எழுதிட்டோம். நெக்ஸ்ட்டு செகண்ட் எக்ஸ்பிரஷன் என்ன கொடுத்துருக்குறாங்க? எக்ஸ் மைனஸ் 3 ஹோல் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஃபேக்டரைஸ் பண்ணுறது பாருங்க. இது வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். ஆல்ரெடி இங்கேயும் எக்ஸ் மைனஸ் 3 இருக்கா, இங்கேயும் எக்ஸ் மைனஸ் 3 தான். அப்போ அதனால இங்கே எந்த ஃபார்முலா எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம், அதை அப்படியே எழுதிருங்க. நெக்ஸ்ட் தேர்டு பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9ன்னு இருக்கு. இதுக்கு எந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணலாம்? இங்கே ஸ்கொயர் இருக்கா, இதுவும் ஸ்கொயர் நம்பர். அப்போ இதையே ஸ்கொயர் நம்பர் எழுதுங்க, 3 ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கலாம். இதுக்கு எந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணலாம்னு சொல்லுங்க பார்க்கலாம். Since a square minus b square ஃபார்முலாவை யூஸ் பண்ணிக்கலாம். என்ன சொல்லுங்க பார்க்கலாம்? A plus b into a minus b. இப்போ இதைய இந்த ஃபார்முலாவை இந்த சம்முக்கு நம்ம யூஸ் பண்ணணும். ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ், பி இருக்கிற இடத்துல 3 போட்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஏ பிளஸ் பி இருக்கிற இடத்துல 3, a minus b, a இருக்கிற இடத்துல எக்ஸ் மைனஸ் பி இருக்கிற இடத்துல 3. இதை அப்படியே இங்கே எழுதிருங்க. இதை நீங்கள் இது உங்களுக்கு புரியறதுக்காக தான் இது எழுதுறேன். நீங்கள் ஃபார்முலா மட்டும் எழுதிட்டு ஸ்ட்ரைட்டாக இங்கே ஆன்சர் எழுதிடலாம். A square minus b square equal to a plus b into a minus b இப்படி கூட நீங்கள் எழுதிக்கலாம். இப்போ நம்ம பாருங்க 3 எக்ஸ்பிரஷன்ஸுக்கும் நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணிட்டோம் இல்லையா? இது ஃபர்ஸ்ட் ஃபேக்டரைஸ், இது செகண்டு, இது தேர்டு. இதுக்கு 3க்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும் இல்லையா? அப்போ இதை எழுதிக்கலாம். பாருங்க, இந்த கொஸ்டினை நான் அப்படியே எல்சிஎம்னு போட்டு எழுதிட்டேன். இப்போ இது மூணையும் கம்பேர் பண்ணுங்க. பாருங்க, நம்ம கண்டுபிடிச்ச ஃபேக்டரைஸ்க்கு இது மூணையும் கம்பேர் பண்ணி மூணுலேயுமே காமனாக இருக்கிறத எடுத்து ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். இங்கே எக்ஸ் மைனஸ் 3 இருக்கு, இங்கேயும் எக்ஸ் மைனஸ் 3 இருக்கு, இங்கேயும் எக்ஸ் மைனஸ் 3 இருக்கா? அப்போ எக்ஸ் மைனஸ் 3 எழுதிடலாம். இப்போ அதோட பவர் பாருங்க, எது அதிகமாக இருக்குதுன்னு. இங்கே பவர் 1 இருக்கு, இங்கே 2 இருக்கு, இங்கே எதுவுமே இல்லைன்னா 1 இருக்கு. இப்போ பவர் எது அதிகமாக இருக்குது? 2 இருக்குது. அப்போ இது முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு இப்போ இது கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு இதை ரெண்டை மட்டும் கம்பேர் பண்ணி பாருங்க. எது எழுதியிருக்கிறோம்? எக்ஸ் மைனஸ் 3 முடிச்சிட்டோம். அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது? இங்கே இந்த எக்ஸ்பிரஷன் இருக்குது, இங்கே இது இருக்குது இல்லையா? அதை எடுத்து எழுதிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு இதை எழுதிட்டு செகண்ட் இதை வேணாலும் எழுதிக்கலாம், இல்லைன்னா இதை ஃபஸ்ட்டு வேணாலும் எழுதிக்கலாம். எல்லாமே கரெக்டு தான். X plus 3 into x square plus 3x plus 9. First சிம்பிளாக நீங்கள் ஒன்று மைண்டில் வச்சுக்கோங்க. எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஃபஸ்ட்டு காமனாக இருக்கிறத எழுதிட்டு அதுக்கு பவர் எது அதிகமாக இருக்குதோ அதை எழுதிருங்க. பேலன்ஸ் வந்து எதை எதையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறோமோ அதையெல்லாம் எடுத்து எழுதணும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.